மேற்கொண்டு வரீங்க. இப்போ 2026 தேர்தலை நோக்கியா இல்லை கட்சியோட கட்டமைப்புக்காக?
பாட்டாளி மக்கள் கட்சியின் அமைப்பு பணிகள் குறித்து ஆய்வு செய்து கட்சியின் தலைமைக்கு அறிக்கை அனுப்புவதற்காக பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் உயர்மட்ட குழு நியமனம் செய்யப்பட்டு தொகுதி வாரியாக கட்சியினுடைய அமைப்பு பணிகள், செயல்பாடுகள் குறித்து நாங்கள் ஆய்வு மேற்கொண்டு வருகிறோம். இதற்கு முன்பாக எடப்பாடி தொகுதியில் ஆய்வை முடித்து தற்பொழுது மேட்டூர் தொகுதியில் இந்த ஆய்வை நடத்தி வருகிறோம். தொடர்ச்சியாக ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதி வாரியாக இந்த ஆய்வுகள் தமிழகம் முழுவதும் பல்வேறு குழுக்களாக பிரிக்கப்பட்டு இந்த ஆய்வுகள் மேற்கொள்ளப்படுகிறது. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் சிறப்பாக தேர்தலை சந்திக்கக்கூடிய வகையில் கட்சியினுடைய அமைப்பை பலப்படுத்தி, கட்சியினுடைய செயல்பாடுகளை தீவிரப்படுத்தி வரக்கூடிய தேர்தல் பெரும் வெற்றியை பாட்டாளி மக்கள் கட்சி பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த பணியை நாங்கள் மேற்கொண்டு வருகிறோம்.
சொல்லிட்டு பேட்டி பேட்டி சொல்லுங்கள்.
அந்த வகையில் இன்றைக்கு மேட்டூர் பகுதியில் குறிப்பாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி.
ஆ ஆமாம் சார், டிஆர்எஸ்.
இந்த பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் வருகை தந்திருக்கக்கூடிய பத்திரிகை, தொலைக்காட்சி, ஊடக நண்பர்களுக்கு எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சொல்லுங்கள் சார்.
இன்று பெஞ்சால் புயல் காரணமாக தமிழகம் பெரும் ஒரு இன்னலை சந்தித்துக் கொண்டிருக்கிறது.
சிவா டிஆர்எஸ்.
குறிப்பாக பாண்டிச்சேரி, விழுப்புரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, கடலூர் போன்ற மாவட்டங்களில் பெரும் பாதிப்பு ஏற்பட்டு வருகிறது. இதனால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டு அவருடைய வாழ்வாதாரத்தை இழந்து மிகப்பெரிய துயரத்தில் ஆழ்ந்திருக்கிறார்கள். இந்த பெஞ்சால் புயல் ஒரு நிகழ்வு அங்கே நடைபெற்றிருக்கிறது. அது என்னவென்றால், அங்கு இருக்கக்கூடிய சாத்தனூர் அணை நள்ளிரவின் போது அந்த தென்பெண்ணை ஆற்றில் கலக்கக்கூடிய அந்த அணை நள்ளிரவில் எந்த முன்னறிவிப்பும் இல்லாமல் திறந்து விடப்பட்டதின் காரணமாக திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, கடலூர் போன்ற, விழுப்புரம் போன்ற மாவட்டங்களில் பெரும் பாதிப்பை அது ஏற்படுத்தியிருக்கிறது. 2015ஆம் ஆண்டு அதிமுகவினுடைய ஆட்சி நடைபெற்ற போது செம்பரம்பாக்கம் ஏரி முன் அறிவிப்பு இல்லாமல் திறக்கப்பட்டதின் காரணமாக சென்னை நகர் மக்கள் பெரும் பாதிப்பை அடைந்தார்கள். இது ஒரு பொறுப்பற்ற ஆட்சி. இந்த ஆட்சியில் முறையான அறிவிப்புகள் இல்லாமல் இந்த அணை திறக்கப்பட்டதனால் பெரும் பாதிப்பு. இதற்கு முழு பொறுப்பையும் அப்பொழுது முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் ஏற்க வேண்டும் என்று ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் எங்கு சென்றாலும் சொல்லிக் கொண்டிருந்தார். ஆனால் இன்றைக்கு தமிழக முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியில் இந்த சாத்தனூர் அணை நள்ளிரவில் திறக்கப்பட்டது. அதற்கு முன்பு எப்பொழுது அறிவிப்பு வெளியிடப்பட்டது? அந்த அணை திறப்பதற்கு முடிவெடுத்த அதிகாரி யார்? அந்த அணை திறப்பதற்கு முன்பாக எந்த ஊடகங்களுக்கு, எந்த செய்தி நிறுவனங்களுக்கு அந்த செய்தி வெளியிடப்பட்டது? குறிப்பாக அந்த பகுதி, அந்த ஆற்றுப்பற செல்லக்கூடிய பகுதிகளில் வசிக்கக்கூடிய மக்களுக்கு இது தெரியப்படுத்தப்பட்டதா என்ற விவரத்தை தமிழக அரசு தெரிவிக்க வேண்டும். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் மழையால் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவர்களுக்கு 25 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார். அங்கே முழுமையாக நிவாரணப் பணிகள் முடுக்கிவிடப்பட வேண்டும் என்று உங்கள் மூலமாக நான் கேட்டுக்கொள்கிறேன். தமிழக முதலமைச்சர் அதானி சந்திப்பு தொடர்பாக எங்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள் அறிவிப்பு வெளியிட்டதற்கு பிறகு அமெரிக்காவில் உள்ள நீதிமன்றத்தில் இங்கு இருக்கக்கூடிய தமிழக மின்துறை டான்ஜெட்கோவினுடைய பெயர் இடம்பெற்று ஊழல் பட்டியலில் இடம்பெற்றதை தொடர்ந்து இது குறித்து தமிழக அரசு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும், இதற்கு ஒரு விசாரணை நடத்த வேண்டும், தமிழக முதல்வரும் அதானியும் சந்தித்தார்களா என்ற விவரத்தை வெளியிட வேண்டும் என்று எங்கள் நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள் தெரிவித்தார். ஆனால் இன்று வரை அதற்கு தமிழக முதலமைச்சர் வாய் திறக்கவில்லை. இது குறித்து நாங்கள் அடுத்து இதை தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊழல், ஒட்டுமொத்த உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய வகையில் இந்த ஊழல் நடைபெற்றிருக்கிறது. அமெரிக்கா நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருப்பது குற்றப்பத்திரிகை, அதானியினுடைய பெயர், பல்வேறு மாநிலங்களுடைய பெயர், அதில் தமிழகத்தினுடைய மின்துறை நிறுவனத்தினுடைய பெயர் இடம்பெற்றிருக்கிறது. இந்த டான்ஜெட்கோ நிறுவனம் என்பது Solar Energy Corporation of India என்று சொல்லக்கூடிய மத்திய அரசு நிறுவனத்திற்கு நாங்கள் இயற்கை மின்சக்தியை வாங்குகிறோம் என்று ஒப்பந்தம் மேற்கொள்ள வேண்டும் என்று அதானி அதற்கான கையூட்டு கொடுத்தார் என்பதுதான் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. எனவே அதானியோடு நேரடியாக தமிழக அரசு ஒப்பந்தம் மேற்கொள்ள முடியாது, ஒப்பந்தம் மேற்கொள்ளவில்லை, அதை நாங்களும் ஒற்றுக்கொள்கிறோம். ஆனால் அந்த மத்திய அரசினுடைய நிறுவனத்தோடு ஒப்பந்தம் மேற்கொள்ள வேண்டும் என்று அதானியால் நிர்பந்தப்படுத்தப்பட்டு அதனால் அந்த மதிப்பிற்கு அதிகமான தொகையை மின்சாரம் வாங்குவதற்காக தமிழக அரசு செலவு செய்ததன் காரணமாக மின் கட்டணம் பெருமளவில் தமிழகத்தில் பல்வேறு காலங்களில் உயர்ந்தது. அதோடு மின்சாரத்துறையினுடைய கடனும் மிகப்பெரிய அளவில் உயர்ந்திருக்கிறது. இதற்கு ஒரு பொது விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று இந்த கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கிறோம். இது தொடர்பாக முன்னாள் முதலமைச்சர் மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் தமிழக முதலமைச்சருக்கு எழுப்பிய கேள்வி தொடர்பாக ஒரு கேள்வியை உங்களை போன்ற பத்திரிகையாளர்கள் கேட்டபோது முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள், இது அவர்களுக்கும் இவர்களுக்கும் உள்ள பிரச்சனை, இதில் நான் கருத்து சொல்ல முடியாது, இவர்கள் இரண்டு பேருக்கும் உள்ள பிரச்சனை நீங்கள் அவர்களிடம்தான் கேட்டுக்கொள்ள வேண்டும் என்று திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பதிலளித்திருக்கிறார். என்னுடைய கேள்வி, தமிழ்நாட்டில் மின்சாரத்துறையில் ஊழல் நடந்திருப்பது என்பது ஒட்டுமொத்த மக்களுடைய பிரச்சனை. அவர் இந்த தமிழகத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர். முதலில் இந்த பிரச்சனையை அவர்தான் எழுப்பியிருக்க வேண்டும். பாட்டாளி மக்கள் கட்சி இந்த பிரச்சனையை எழுப்புகின்ற பொழுது இதனுடைய அடிப்படை குற்றச்சாட்டை, இந்த பிரச்சனையில் இருக்கக்கூடிய ஆழமான கருத்தை அவர் புரிந்து கொண்டு இது குறித்து அவர் பதிலளித்திருக்க வேண்டும். இனிவரும் காலங்களிலாவது அதானி தமிழக முதலமைச்சர் சந்திப்பு தொடர்பாகவும், அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது தொடர்பாகவும் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அதிமுகவும் இதற்கு கேள்வி எழுப்ப வேண்டும். தமிழக அரசை இது குறித்து விளக்கம் பெற வேண்டும் என்று உங்கள் மூலமாக நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன்.
அதானி சந்திப்பு குறித்து கேட்டதுக்கே வந்து மருத்துவ நிறுவனர் அவர் கேட்டதுக்கே அவர் வந்து அவருக்கு வேலை இல்லைன்னு சொல்லி உதாசீனப்படுத்தியிருக்காரு. இப்போ நீங்கள் வெள்ளை அறிக்கை கேட்குறீங்க, அதுக்கு அவர் முதல்வரோட நடவடிக்கை எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதாவது அவர் அப்படி நடந்து கொள்கிறார் என்பதற்காக நம்மளுடைய ஜனநாயக கடமையை, இந்த மக்களுக்காக நாம் பணியாற்றக்கூடிய அந்த கடமையை நாம் மறந்துவிடக்கூடாது. தமிழக முதலமைச்சர் வேண்டுமென்றால் பொறுப்பில்லாதத்தனமாக நடந்து கொள்ளலாம். அதனால்தான் தமிழகத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் தன்னெழுச்சியாக தமிழகம் முழுவதும் பெரும் போராட்டத்தை நடத்தி தமிழக முதலமைச்சர் மன்னிப்பு கேட்க வேண்டும், வருத்தம் தெரிவிக்க வேண்டும் என்று தொடர்ந்து தொடர் போராட்டங்களை நடத்தி வருகிறோம். இந்த தருணத்தில் இப்ப மேட்டூர்ல நாம் இருக்கோம். இந்த மேட்டூர் பகுதியில் இருக்கக்கூடிய அடிப்படையான மக்களுக்கு தேவையான அடிப்படை தேவைகள் முழுமையாக நிறைவேற்றி தரப்படாமல் இந்த பகுதி மக்கள் பெரும் இன்னல்களுக்கு ஆளாகி இருக்கிறார்கள். குறிப்பாக இந்த மேட்டூர் பகுதியை பற்றி உங்களுக்கு நன்றாக தெரியும். இங்கே பாதாள சாக்கடை திட்டம் தொடங்கப்பட வேண்டும் என்ற நீண்ட நாள் கோரிக்கையை தொடர்ந்து பாதாள சாக்கடை திட்டம் தொடங்குவதற்கான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டு இன்று வரை அது முடிவடையப்படாமல் இருந்து கொண்டிருக்கிறது. பாதாள சாக்கடை திட்டத்தை விரைந்து உடனடியாக முடிப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். இந்த மேட்டூர் பகுதியில் ஏராளமான தொழிலாளர்கள், விவசாயிகள், ஏழ்மை நிலையில் உள்ளவர்கள் வாழ்ந்து வரக்கூடிய பகுதி இந்த பகுதி. இந்த பகுதியிலிருந்து மருத்துவத்திற்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் சேலத்திற்கு செல்ல வேண்டும். எனவே இங்கு இருக்கக்கூடிய மருத்துவமனை தரம் உயர்த்தப்பட வேண்டும். அனைத்து நோய்களுக்கும் மருத்துவம் பார்க்கக்கூடிய வகையில் சிறந்த மருத்துவர்கள் இங்கே நியமிக்கப்பட வேண்டும். இங்கு இருக்கக்கூடிய பொது மருத்துவமனை அடிப்படை உபகரணங்கள் இல்லாமல் பெரும் நோயால் வரக்கூடியவர்களுக்கு உரிய மருத்துவ சேவை செய்ய முடியாமல் வந்தவுடன் அவர்களுக்கு சேலத்திற்கு அவங்களை அனுப்புகிறோம், வேலூருக்கு அனுப்புகிறோம் என்று இங்கிருந்து வரக்கூடிய நோயாளிகளை வெளி மருத்துவமனைக்கு அனுப்புவதை மட்டுமே மேட்டூரில் இருக்கக்கூடிய பொது மருத்துவமனை செய்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த மருத்துவமனையை ஆய்வு செய்வதற்காக 2 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழகத்தினுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியம் அவர்கள் வருகை தந்தார். அப்பொழுது இங்கே சிடி ஸ்கேன் வசதி இல்லை, வேண்டும் என்று கேட்டவுடன் பத்திரிகையாளர்கள் எல்லோருமே இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் உடனடியாக தொலைபேசியில் பேசி அந்த சிடி ஸ்கேன் ஒரு மாதத்தில் உங்களுக்கு வந்து சேரும் என்று சொன்னார். 2 வருடங்களை கடந்திருக்கிறோம். இன்று வரை இந்த மேட்டூரில் இருக்கக்கூடிய பொது மருத்துவமனைக்கு நமது சிடி ஸ்கேன் வசதி போன்ற வசதிகள் மேற்கொள்ளப்படவில்லை. அதற்கடுத்து இங்கு இருக்கக்கூடிய மேட்டூர் அணை காவிரியினுடைய நீர் பாயக்கூடிய முதல் துவக்கமாக இருக்கக்கூடிய பகுதி. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 5 கோடி மக்கள் இந்த நீர் ஆதாரத்தை பயன்படுத்தி விவசாயமும் குடிநீரும் பயன்பட்டு வருகிறார்கள். ஆனால் இவ்வளவு தண்ணீர் தேங்கி இருக்கக்கூடிய இந்த மேட்டூர் பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு நாள்தோறும் மிகப்பெரிய தண்ணீர் பஞ்சத்தில் இந்த மக்கள் தவிக்கிறார்கள் என்பது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்களுக்கு தெரிந்திருப்பதற்கு வாய்ப்பில்லை. இங்கே வந்து விசாரிக்கின்ற பொழுது ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் மட்டும்தான் குடிநீர் விநியோகம் செய்யப்படுகிறது. அடிப்படை தேவைகளுக்காக தண்ணீரை பயன்படுத்துவதற்கு இந்த மக்கள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகி கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த மேட்டூர் நகர் முழுவதும் முழுமையாக அவருடைய அன்றாட தேவைகளுக்கு தேவையான தண்ணீர் கிடைக்கக்கூடிய வகையிலான வசதிகளை இந்த அரசு செய்து தர வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம்.
சார், மேட்டூரில் பொல்யூஷன் பிரச்சனை இல்லை.
அதையும் சொல்லிடுறேன். இதோட இந்த பகுதியில் திமுக ஆட்சி வந்ததற்கு பிறகு இங்க இருக்கக்கூடிய மின் விளக்குகள் அதற்கு LED பொருத்துகிறோம் என்று சொல்லி ஏறக்குறைய இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பகுதி முழுவதும் எல்இடியாக மாற்றி அதை செயல்படுத்தினார்கள். அந்த எல்இடிகள் பொருத்தப்பட்டு பயன்பாட்டிற்கு வந்த 2 நாட்களிலேயே அவை அத்தனையும் பழுதாகி போய்விட்டது. இதன் மூலமாக மிகப்பெரிய ஊழல் இந்த எல்இடிகள் பொருத்தப்பட்டதில், மின் விளக்குகள் பொருத்தப்பட்டதில் மேட்டூரில் நடந்திருக்கிறது. இதன் காரணமாக முழுமையாக இந்த மேட்டூர் பகுதி முழுவதுமே இருளில் மூழ்கி இருக்கிறது. இந்த ஊழல் குறித்து மாவட்ட ஆட்சியர் விசாரணை மேற்கொண்டு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நகராட்சி நிர்வாகத்தினுடைய செயல்பாடுகளை ஆய்வு செய்து அதை அறிக்கை பெற்று அதற்கு காரணமானவர்கள் மீது உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் இதற்காக பெரும் போராட்டத்தை பாட்டாளி மக்கள் கட்சி இந்த பகுதியில் நடத்தும். அதோடு இந்த ஊழல் தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் நாங்கள் பொதுநல வழக்கையும் தாக்கல் செய்வோம் என்பதை உங்கள் மூலமாக நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். இங்கு இருக்கக்கூடிய வழக்கறிஞர்களுடைய அலுவலகம், இப்போ வழக்கறிஞர்கள் என்னை வந்து இப்போ சந்தித்து போனாங்க. வழக்கறிஞர்கள் ஏறக்குறைய 300க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் நாள்தோறும் நீதிமன்ற பணிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். அந்த வழக்கறிஞர்கள் அவர்கள் தங்கி அந்த வழக்கை நடத்துவதற்கு உகந்த வகையில் வழக்கறிஞர் அறைகள், சேம்பர்கள் ஒதுக்க வேண்டும் என்ற கோரிக்கை நீண்ட நாளாக இருந்து கொண்டிருக்கிறது. அவர்களுக்கான அந்த சேம்பர் ஒதுக்குவதற்கான நடவடிக்கைகளை தமிழக அரசு விரைந்து மேற்கொள்ள வேண்டும். அதே போன்று மேட்டூர் பகுதியில் ஏறக்குறைய 50,000க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் இங்கே பணியாற்றி வேலை செய்து வருகிறார்கள். பெரும் தொழில் நிறுவனங்கள் இந்த பகுதியில் இருக்கிறது. எனவே தொழிலாளர் நீதிமன்றம் இந்த பகுதிக்கு வேண்டும் என்ற கோரிக்கை இன்னும் நிறைவேற்றப்படாமல் இருந்து கொண்டிருக்கிறது. இப்போ பேருந்து நிலையம் மேட்டூரில் இருக்கிறது. அந்த பேருந்து நிலையம் அதாவது தந்தை பெரியார் அவர்களுடைய பேருந்து நிலையமாகத்தான் அது இருந்தது. அந்த பேருந்து நிலையத்தை இப்பொழுது கலைஞர் பேருந்து நிலையம் என்று மாற்றுவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக தகவல்கள் வருகிறது. திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்லக்கூடிய இந்த ஆட்சியில் தந்தை பெரியாருடைய பெயரை மறைத்து கலைஞருடைய பெயரை வைப்பதுதான் திராவிட மாடலா என்பதை இந்த அரசு உணர வேண்டும். அதில் குறிப்பாக ஏறக்குறைய 169 சிறு கடைகள் கட்டுவதற்கு கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சிறு கடைகள் கட்டுவதற்காக இந்த நகராட்சி ஒரு ஒப்பந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள், அதற்கு ஏலம் விடுவதற்காக. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு கடைக்கு மாதம் 10,000 ரூபாய் குறைந்த வாடகை, குறைந்தபட்சம் என்பது நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது. முன் தொகையாக டெபாசிட் 2 லட்சம் ரூபாய் கட்ட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதற்கடுத்து மேலும் 1.5 லட்சம் ரூபாய் கூடுதலாக கட்ட வேண்டும் என்ற நிபந்தனையும் விதிக்கப்பட்டிருக்கிறது. அதோடு அவர்களுக்கு அந்த இடத்தை ஒப்படைக்கின்ற பொழுது ஒரு வருடத்திற்கான வாடகை முழுவதுமே செலுத்திவிட்டு தான் அந்த இடத்தை நீங்கள் பயன்படுத்த வேண்டும் என்ற மிக மிக பின்தங்கிய பகுதி. சிறு வியாபாரிகளாக இருக்கக்கூடிய இவர்கள் இந்த அளவிற்கான தொகையை இவர்களால் செலுத்த முடியாது. பெருநகரங்கள், மாநகராட்சிகள், கோவை, மதுரை, சென்னை, சேலம் போன்ற பகுதிகளில் விதிக்க வேண்டிய இந்த வாடகையும் இந்த டெபாசிட் தொகையும் ரொம்ப தவறானது. எனவே இந்த தொகையை முழுமையாக குறைக்க வேண்டும். இந்த பகுதியிலுடைய மக்களுடைய வாழ்வாதாரத்தை, இங்கு இருக்கக்கூடிய தள வருமானத்தை அடிப்படையாக கொண்டு அதனுடைய தொகை எது எவ்வளவு என்பது குறித்து முடிவெடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த பகுதியில் தெர்மல் பவர் ஸ்டேஷன், 2 பெரும் பவர் ஸ்டேஷன் இருக்கு. இதுல சாம்பல்கள் பெருமளவில் ஏறக்குறைய 50 கிராமங்களில் அந்த சாம்பல் வடிவதன் காரணமாக புற்றுநோய் உள்ளிட்ட மிக கொடிய நோய்கள் வருவதற்கு இந்த காரணமாக இருக்கிறது என்ற கருத்து இந்த பகுதி மக்கள் மீது சொல்லி வருகிறார்கள். குறிப்பாக இந்த காவிரி ஆற்றில் இந்த சாம்பல் கலக்கிறது.
இந்த ஆற்றிலிருந்து செல்லக்கூடிய தண்ணீர் தான் பல்வேறு பகுதிகளில் கூட்டு குடிநீர் திட்டமாக பயன்படுத்தப்படுவதன் காரணத்தினால் இந்த பகுதியில் மாசு ஏற்படுவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய இந்த சாம்பல்கள், தெர்மல் பவரில் இருந்தக்கூடிய சாம்பல்களை கட்டுப்படுத்தி அந்த பகுதி முழுவதும் இருக்கக்கூடிய மக்களுக்கு உரிய சுகாதார வசதியை மேற்கொண்டு தர வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். அதே போன்று NH Thoppur Bhavani சாலை டோல் அமைப்பதாக அது விரிவாக்கமும் செய்யப்படல, 4 வழி சாலையாகவும் மாற்றப்படவில்லை. ஆனால் அதற்கு சுங்க வரி கட்டணம் என்று வசூலிக்கப்படுகிறது. இது மக்களுக்கான பெரும் வரி சுமையாக இது இருக்கும். இதை நிச்சயமாக இதை மாற்ற வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த மேட்டூர் பகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் கவனத்தில் கொண்டு நடவடிக்கை எடுத்து வருகிறார். குறிப்பாக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினராக மரியாதைக்குரிய எங்கள் கட்சியினுடைய கௌரவ தலைவர் திரு GK மணி அவர்கள் இருந்தபொழுதுதான் இந்த பகுதியில் பெரும்பான்மையான மக்கள் பட்டா இல்லாமல் வசித்து வந்தார்கள். அவருடைய தீவிர முயற்சியின் காரணமாக அப்பொழுது தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்த கலைஞர் அவர்களிடம் பலமுறை அவர் பேசி இங்கே ஒரு தற்காலிகமாக பட்டா வழங்குவதற்கான ஒரு வருவாய் அலுவலர் நியமனம் செய்யப்பட்டு அதன் மூலமாக நீண்ட காலமாக குடியிருந்தவர்களுக்கு பட்டா வழங்கப்பட்டு வந்தது. ஆனால் தற்பொழுது அந்த அலுவலகம் மூடப்பட்டிருக்கிறது. அந்த அலுவலகம் மூடப்பட்டதன் காரணமாக நீண்ட காலமாக வாழ்நாள் முழுவதும் சொந்த நிலமில்லாமல் அரசு நிலத்தில் குத்தகை, அதாவது நத்தம் புறம்போக்கில் வாழக்கூடிய நிலையில் இருக்கிறார்கள். இதனால் நல்ல வீடு கட்ட முடியவில்லை, அவர்கள் விரும்பக்கூடிய வாழ்க்கையை வாழ முடியவில்லை. எனவே மீண்டும் அந்த பட்டா வழங்குவதற்கான அலுவலர்கள் நியமனம் செய்யப்பட்டு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு பட்டா வழங்குவதற்கான வழிவகைகளை இந்த அரசு மேற்கொள்ள வேண்டுமாய் உங்கள் மூலமாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.
இப்போ மேட்டூர் வந்து.
ஐயா ஒரு கேள்வி. அதானி முதலமைச்சரை பற்றி மட்டும் பேசும் ராமதாஸ் அவர்கள் மோடியை பற்றி பேசலை, பிரதமர் மோடியை பற்றி பேசலைன்னு வைகோ வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கான பதில்.
நேற்று எங்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் விழுப்புரத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்த போது இது குறித்து உங்களை போன்றவர்கள் கேள்வி எழுப்பினார்கள். அதானியை பார்த்து நாங்கள் கேள்வி கேட்கவில்லை என்று கேட்டதற்கு, அதானி என்ன எங்களுக்கு மாமனா மச்சானா, ஏன் நாங்கள் அதை கேட்க மாட்டோம், அவர் மீது எந்த விசாரணையாக இருந்தாலும், சிபிஐ விசாரணையாக இருந்தாலும் அல்லது பிசிபி பார்லிமெண்ட் ஸ்டாண்டிங் கமிட்டி விசாரணையாக இருந்தாலும் எந்த விசாரணையாக இருந்தாலும் நடத்த வேண்டும் என்பதை சொல்லியிருக்கிறார். தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் சார்ந்த பிரச்சனைகளை முன்வைக்கின்ற பொழுது இந்த பிரச்சனையினுடைய வேகத்தை அதை நீர்த்து போக செய்யக்கூடிய வகையில் மத்திய அரசையும் சேர்த்து சொல்லக்கூடியதாக இருக்கிறது. நாங்கள் இது தொடர்பாக ஒரு வழக்கையும் தாக்கல் செய்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறோம். இந்த அதானி சந்திப்பு, அமெரிக்கா ஒப்பந்தம் தொடர்பாக அதில் சிபிஐ விசாரணையை நாங்கள் கேட்கிறோம். அந்த விசாரணையில் அமெரிக்கா நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருக்க குற்றப்பத்திரிகைகள் இந்தியன் கவர்மெண்ட் அபிஷியல்ஸ் என்றுதான் சொல்லியிருக்கிறார்கள். எனவே மத்திய அரசாக இருந்தாலும் மாநில அரசாக இருந்தாலும் அதானியாக இருந்தாலும் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலினாக இருந்தாலும் அல்லது தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பெயரில் யார் இந்த ஊழல் நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தார்களும் அவர்கள் அத்தனை பேர் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய வைகோ அவர்கள் ஒரு மூத்த தலைவர், ஒரு நாடாளுமன்றவாதியாக இருந்தவர். அவர் எங்கள் மருத்துவரையா குறித்து தமிழக முதலமைச்சர் சொன்ன கருத்திற்கு அதானி பிரச்சனையை பற்றி கூட அவர் பேச வேண்டிய தேவையில்லை. மக்கள் பிரச்சனைக்காக ஒரு எதிர்க்கட்சிகள் கேள்வி எழுப்புகின்ற போது அதற்கு உரிய பதிலை தமிழக முதலமைச்சர் அதை பதிலளிக்க வேண்டியது அவருடைய கடமை என்று அவர் சொல்லியிருக்க வேண்டும். ஒருவேளை அவர் சொல்லியிருந்தால் அவருடைய மதிப்பு உயர்ந்திருக்கும். ஆனால் வைகோ அவர்கள் திமுகவில் இருக்கக்கூடிய மற்ற கூட்டணி கட்சி தலைவர்களை போன்று நானும் ஒருவர் தான் என்ற நிலையில் அவர் பேசியிருப்பது என்பது உள்ளபடியே வருத்தமளிக்கிறது. அவருடைய பண்பிற்கும் அவருடைய அரசியல் அனுபவத்திற்கும் இது போன்ற கருத்துக்களை அவர்களிடமிருந்து நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. கூட்டணியில் இருக்கிறோம் என்பதற்காகவே ஒரு மக்கள் பிரச்சனையை இது போன்ற பிரச்சனைகளில் நடுநிலையோடு செயல்பட வேண்டும். அப்படி நடுநிலையோடு செயல்படக்கூடிய ஒரு தலைவர் தான் மருத்துவர் ஐயா அவர்கள் என்பதற்கு ஒரு சிறந்த உதாரணம் உங்களுக்கு சொல்கிறேன். கலைஞர் அவர்கள் ஆட்சி முடிந்து மீண்டும் ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு அவரை கைது செய்து சென்னை மத்திய சிறையிலே அடைத்த போது ஜெயலலிதா அவருடைய கூட்டணியில் இருந்தோம் நாங்கள். ஆனால் ஒரு மூத்த தலைவரை கைது செய்து நள்ளிரவில் அவரை கைது செய்து சிறையில் அடைப்பதை கண்டித்து கலைஞர் அவர்களை முதன் முதலாக அந்த மத்திய சிறைச்சாலைக்கு சென்று அவருக்கு ஆறுதல் தெரிவித்தவர் மருத்துவர் ஐயா அவர்கள். இன்றைக்கு மருத்துவர் ஐயா மீது இப்படி ஒரு விமர்சனத்தை வைக்கின்ற பொழுது திமுகவில் இருக்கக்கூடிய கூட்டணி தலைவர்கள் இது குறித்து கேள்வி எழுப்பியிருக்க வேண்டும். ஆனால் அவருடைய கூட்டணி என்ற காரணத்தின் காரணமாக அவர்கள் வாய்மூடி மௌனியாக இருக்கிறார்கள். அதற்காக நாங்கள் அமைதி காக்க முடியாது. இந்த பிரச்சனையை மக்கள் மன்றத்திற்கு கொண்டு செல்வோம். அதானி தமிழக முதலமைச்சர் சந்திப்பிலால் ஏற்படப்பட்ட அதில் பின்னணியில் இருக்கக்கூடிய ஊழல் குறித்து பெரும் விசாரணை தமிழகத்தில் நடத்தப்படும். இது வரக்கூடிய தேர்தலில் பெரும் எதிரொலியை ஏற்படுத்தும்.
இப்போ மேட்டூர் அனல் மின் நிலையத்தில் வந்து அளவுக்கு அதிகமான மாசுகள் வந்து வெளியேறுதுன்னு சொல்லி சட்டமன்ற எம்எல்ஏக்கள் ஆய்வுக் கூட்டத்திலேயே மாசு கட்டுப்பாடு வாரியமும் ஒத்துக்குச்சு. இருந்தாலும் அதை கட்டுப்படுத்துறதுக்கு இன்ன வரைக்கும் அந்த சட்டமன்ற உறுப்பினர் குழுவும் நடவடிக்கை எடுக்கலை. இந்த பகுதியில் இருக்கிறவங்களாம் வந்து 60 வயதை தாண்டி வாழவே முடியாது அப்படிங்கிற ஒரு சூழல் உருவாகிட்டு இருக்கு. இப்போ இதுக்கு ஏதாவது நடவடிக்கை, போராட்டங்கள் ஏதாவது?
இல்லை, இது இப்போ நான் உங்களிடம் இந்த நகராட்சியின் மூலமாக இருக்கக்கூடிய பொதுவான பாதிப்புகள் இப்பொழுது நான் உங்கள்கிட்ட சொல்லக்கூடிய சுகாதார பாதிப்பு, போக்குவரத்து, அதாவது சாலை மற்றும் மின்சாரம், குடிநீர், இது போன்ற அனைத்து பிரச்சனைகளையும் மையமாக வைத்து இதற்காக பாட்டாளி மக்கள் கட்சி மேட்டூரில் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்த இருக்கிறோம். அது எப்பொழுது நடத்துவது என்பது குறித்து எங்கள் மேட்டூர் நகராட்சியினுடைய கட்சியினுடைய நிர்வாகிகள் முடிவு செய்து அதை ஒரு பெரும் போராட்டமாக நிச்சயமாக நடத்த இருக்கிறோம். இதில் சுகாதாரமாக வாழ்வது என்பது ஒவ்வொரு குடிமகனுடைய அடிப்படை உரிமை, நம்முடைய ஃபண்டமெண்டல் ரைட் அது. எனவே இங்கே சுகாதார பாதிப்பு ஏற்பட்டு நீங்கள் சொன்னதை போன்று 60 வயதை தாண்டி வாழ முடியாது என்ற நிலை, இங்கே இருக்கும் நுரையீரல் பிரச்சனை மற்றும் புற்றுநோய் போன்ற பிரச்சனைகள் வரக்கூடிய காரணத்தினால் இதை நீங்கள் உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும், இதை இந்த மாசு ஏற்படுவதற்கு தடுத்து நிறுத்த வேண்டும் என்று தேவைப்பட்டால் சென்னையில் இருக்கக்கூடிய தேசிய பசுமை தீர்ப்பாயத்தில் எங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் நாங்கள் ஒரு வழக்கையும் தாக்கல் செய்வதற்கு தயாராக இருக்கிறோம். இந்த பகுதி மக்களுடைய அடிப்படை தேவைகள், அன்றாட பிரச்சனைகளுக்காக குரல் கொடுக்கக்கூடிய, போராடக்கூடிய, இந்த மக்களுடைய குரலாக ஒலிக்கக்கூடிய ஒரே இயக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி என்பதை நாங்கள் நீதிமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் இங்கே இருக்கக்கூடிய சட்டமன்றத்திலும் எங்கள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் மூலமாக நாங்கள் வெளிப்படுத்துவோம்.
சார், நேற்று வந்து மேட்டூர் பகுதியெல்லாம் பார்த்தீங்களா? உங்களுடைய ஒப்பீனியன் என்ன, எப்படி இருக்குது?
இல்லை, எங்கள் மேட்டூர் பகுதியில் பார்க்கின்ற பொழுது கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தருமபுரி தொகுதியில் போட்டியிட்ட மரியாதைக்குரிய சௌம அன்புமணி அவர்கள் மிக குறைந்த வாக்குகள் வித்தியாசத்தில் அவர் வெற்றி பெற முடியாமல் போனதற்கு பல்வேறு தாய்மார்கள், எங்கள் கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகள் பெரும் கவலை அடைந்திருக்கிறார்கள். மிக குறைந்த வாக்குகளில் நாம் அந்த வெற்றி வாய்ப்பை நழுவியிருக்கிறோம். கடந்த தேர்தலில் நாம் எப்படி பாட்டாளி மக்கள் கட்சி இந்த மேட்டூர் தொகுதியை கைப்பற்றியதோ அதே போன்று வரக்கூடிய 2026 மிக பெரும் வெற்றியை பெறுவதற்கு, அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் இந்த மேட்டூர் தொகுதியை பெறுவதற்கு தேவையான கட்சியினுடைய அமைப்பு பணிகளை, எங்களுடைய நிர்வாகிகளுடைய செயல்பாடுகளை தீவிரப்படுத்துவது என்று தெரிவித்து வருகிறார். பெரும் ஆதரவு இருக்கிறது. வரும் 2026 மக்கள் விரோத ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஆட்சிக்கு வருவதற்கு வாய்ப்பே இல்லை. அதுதான் மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய மனநிலையாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த ஆட்சியை மாற்றுவதற்கான அனைத்து பணிகளையும் பாட்டாளி மக்கள் கட்சி முன்னெடுத்து செயல்படும்.
Thank you.